விருச்சிக ராசிக்கு பிப்ரவரி மாதம் ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி எப்படி பார்க்கலாமா? ஸ்டெப்னா ஒரு முடிவு எடுப்பீங்க, அந்த முடிவு உங்களுக்கு அனுகூலமாக தரும். தரலன்னா நீங்கள் மார்ச் ஏப்ரல் என்று கேட்கலாம். அப்போ விருச்சிக ராசி என்பவர்கள் எல்லா விதமான நன்மையான பலன்களுக்கான ஒரு வாய்ப்பை இந்த மாதம் அனுகூலமாக இருக்கும். எதிர்பார்க்கக்கூடிய பொருளாதார மேம்பாடு கிடைக்கும். ரெண்டு சுபகிரகங்கள் நல்ல கேந்திரஸ்தானத்தில், குறிப்பாக அஞ்சுங்கிறது மூல குருக்கோணம் இருக்கலாம், தப்பு இல்லை. மூல திருக்கோணமாக இருந்தாலும் தவறு இல்லை. நிலபலங்கள் வாங்கலாமா? வாங்கலாம். வாங்கின நிலத்தை சீர்திருக்கலாம், சீர்திருத்தலாம். விவசாயம் நல்லா இருக்குமா? நல்லா இருக்கும். ஆரோக்கியத்தில் ஏதாவது குறைபாடு இருக்குமா? ஒன்றும் இருக்காது. அதுக்கு என்ன இருக்கும்? அர்த்தாஷ்டம சனியாக இருக்குது. மைண்டு நமக்கு ஏதாவது வந்து ஃப்ளெக்சிபிளாக இருக்குமா, பீஸ்ஃபுல்லாக இருக்குமாங்கிறதெல்லாம் கவலைப்படாதீங்க, நல்லா இருக்கும். நல்ல உத்தியோகம் கிடைக்குமா? கிடைக்கும். உத்தியோகத்தில் ப்ரொமோஷன் கிடைக்குமா? கிடைக்கும். மாற்றம் இல்லை. திருமண வைபவங்கள், திருமண காரியங்கள், திருமண தடைப்பட்ட திருமணங்கள் இதெல்லாம் நடக்கும். தடைப்பட்ட பல காரியங்களுக்கான முன்னேற்றங்கள் இந்த காலகட்டத்தில். குரு பார்க்கறதுனால அந்த ராசி சிறப்பாக தானே இருக்கும். வணக்கம் நேர்களே, Aadhi Andham TV நேர்கள் அனைவருக்கும் இரண்டாயிரத்தி இருபத்தஞ்சி பிப்ரவரி மாதம் எவ்வாறாக பன்னிரெண்டு ராசிகளுக்கும் பலன் அமைகிறதுன்னு பார்க்கலாம். பார்க்கறதுக்கு முன்பாக பிப்ரவரி மாதம் அந்த மாதத்தில் நடக்கக்கூடிய நிகழக்கூடிய நிகழ்வுகள் விசேஷங்கள் என்னன்னு பார்க்கலாம். பிப்ரவரி மாதம் நாலாம் தேதி ரத சப்தமி அப்படிங்கிற ஒரு வைபவம், ரொம்ப சிறப்பான ஒரு வைபவம். அந்த சூரிய பகவான் தன்னுடைய பயணத்தை ரத சப்தமி அப்படிங்கிற உத்தராயண புண்ணிய காலத்தில் வடக்கு நோக்கி தெற்கிலிருந்து நகர்றதாக நம்மளுடைய சாஸ்திரங்கள் சொல்கிறது. அதனால் சூரியனுக்கு வழிபாடு நடத்தக்கூடிய அற்புதமான நிகழ்வுகள் தான் ரத சப்தமி அப்படின்னு பேர். அதுக்கு அடுத்தது ஆறாம் தேதி பிப்ரவரி மாதம் தை கிருத்திகை, முருகபெருமானை வழிபடக்கூடிய எல்லா ஆலயங்களிலையும் தை கிருத்திகை மிக சிறப்பாக கொண்டாடக்கூடிய அற்புதமான ஒரு பண்டிகை திருநாள். அந்த நாட்களில் முருகபெருமானை வழிபட்டு அனைவரும் முருகனுடைய அருளை பெற வேண்டுகிறோம். திரும்ப பிப்ரவரி மாதம் பதினோராம் தேதி தைப்பூசம், ரொம்ப சிறப்பான ஒரு வைபவம். இந்த வருடம் தைப்பூசம் அப்படிங்கிறது செவ்வாய்க்கிழமை வர்றதுனாலையும் தைப்பூசம் எல்லா ஆலயங்களிலையும் மிகச்சிறப்பாக இருந்து அதில் முருகபெருமானுக்கு மிகச்சிறந்த ஒரு பலனை நமக்கு அருள் புரிய இருக்கிறார். அனுகிரகம் அவர்கிட்டருந்து நமக்கு கிடைக்கிறதுக்கு அனைவரும் தைப்பூசத்தை அனுஷ்டிக்க வேண்டுகிறோம். பனிரெண்டாம் தேதி பௌர்ணமி. பௌர்ணமி விரதம் இருக்கக்கூடியவர்கள், கிரிவலம் செல்லக்கூடியவர்கள் அன்றைய தினம் கிரிவலம் செல்லலாம். அதைத் தொடர்ந்து இருபத்தாறு பிப்ரவரி சிவன் ராத்திரி, ரொம்ப சிறப்பானது. உலகம் முழுவதும் சிவன் ராத்திரியை வழிபடக்கூடிய அற்புதமான நிகழ்ச்சி, நிகழ்வு, பண்டிகை.
அருமையான ஒரு இந்த சிவன் ராத்திரி வழிபட வேண்டியது. அதன் பலனை சிவபெருமானுடைய பூரண அருளை பெற வேண்டுகிறோம். இருபத்தி ஏழாம் தேதி அமாவாசை. அமாவாசையும் நம்ம அனுஷ்டிக்க வேண்டிய அவசியம் இருக்குது. அதனால் அதில் நிறைய அதை பற்றின செய்திகை தொகுப்பு நிறைய கொடுக்கலாம். மாசி மாதம் அமாவாசை, மாசி மாதத்தில் கூட சிவன் ராத்திரி, இது மாதிரியான பல நிகழ்ச்சிகளுக்கு ஒரு தனி பதிவே தரணும். இருந்தாலும் பிப்ரவரி மாதத்தில் ஏகப்பட்ட பண்டிகைகள் விசேஷங்கள் வர்றதை நாலாம் தேதி, ஆறாம் தேதி, பதினோராம் தேதி, பன்னெண்டாம் தேதி, இருபத்தி ஆறாம் தேதி, இருபத்தி ஆறாம் தேதி தொடர்ச்சியாக நிறைய இறைவனை நாம் வழிபடக்கூடிய அற்புதமான நிகழ்ச்சிகள்லாம் அதில் வருது. ஆகையினால் அதெல்லாம் அனுஷ்டித்து எல்லா விதமான இகபர சுகங்களை நீங்கள் பெற வேண்டும் என்று சொல்லி எல்லாரும் எல்லா விதமான சுகத்தை பெறுவீர்கள், பெற வேண்டும் என்று வாழ்த்துகிறோம். பயிர்கள் நல்ல விளைச்சலை கொடுத்து விவசாய பெருமக்களை அற்புதமான ஒரு மகிழ்ச்சிகரமான ஒரு வாழ்க்கையை தந்து நாட்டில் உள்ள ஒவ்வொரு துறையும் குறிப்பாக வியாபார அபரிமிதமான வளர்ச்சியை பெற்று இகம்பர சுகங்கள் பெற்று எல்லா விதமான நலன்களையும் பெற்று வாழ்க்கையில நிம்மதி என்ற பெரிய ஒரு அற்புதமான ஒரு நிகழ்வுகளை அனைவரும் சந்திக்க வேண்டி, பணங்காசு எவ்வளவு வேணாலும் இருக்கலாம், ஆனால் பணங்காசு மட்டுமே நிம்மதியை தருவதில்லை. அந்த நிம்மதி என்ற ஒரு அருமையான ஒரு வார்த்தைக்கு அதற்குரிய பலனை எல்லா மக்களும் அனுபவிக்க வேண்டும், அனுபவிப்பீர்கள் என்ற உயர்ந்த எண்ணத்தோடு அனைவருக்கும் எல்லாம் வல்ல எம்பெருமான் உமையொரு பாகவன் இறைவனுடைய பூரணமான அருளை நீங்கள்லாம் பெற வேண்டி இந்த இரண்டாயிரத்தி இருபத்தஞ்சு ஆங்கில புத்தாண்டு, ஹாப்பி நியூ இயர் சொல்லக்கூடிய ஆங்கில புத்தாண்டு மிக சிறந்த நிலையிலே உங்களுக்கெல்லாம் அமையும், அமைய வேண்டும் என்று பிரார்த்தித்து பன்னிரண்டு ராசிகளுக்கும் எவ்வாறாக அமையப்பெறுகிறது என்பதை பார்ப்போம். விருச்சிக ராசிக்கு பிப்ரவரி மாதம் ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி எப்படி பார்க்கலாமா? விருச்சிக ராசி அதிபதி பகவான் செவ்வாய் விருச்சிகத்துக்கு எட்டாம் வீடுன்னு சொல்லக்கூடிய மிதுனத்தில் இருக்கிறார். விருச்சிக ராசிக்கு முதல்ல என்னென்ன நட்சத்திரங்கள் அப்படின்னா விசாக நான்காம் பாதம், அனுஷம், கேட்டை, இந்த ஒன்பது பாதங்கள் சேர்ந்த மூணு நட்சத்திரங்களை விருச்சிக ராசி. விருச்சிக ராசிக்கு அதிபதி மிகச்சிறந்த நிலையில, குறிப்பாக உங்களுக்கு அஷ்டமஸ்தானத்தில் செவ்வாய் போயிட்டாரே, நியாயம். செவ்வாய் அஷ்டமத்தில் போகலாமா? தப்பு இல்லை. ஏன்னா அவர் இன்னொரு பகுதி விருச்சிக ராசிக்கு ஆறாம் வீடு அவரே போயிறார். ஆறு கூடிய எட்டுல போகலாம். அப்ப ராசிக்கு எட்டுல போகலாமா? ராசியை பார்க்கறது குரு பார்க்கிறார். யாரு? ரெண்டு அஞ்சுக்கு வேண்டியவர். விருச்சிக ராசிக்கு ரெண்டாம் வீடுங்கிறது தனுசு, அஞ்சாம் வீடுங்கிறது மீனம். அப்ப மீனத்துக்கு வேண்டியவர் பகவான் குரு ஏழாம் வீட்டில் உட்காந்து ஏழுல இருந்து அவருடைய பார்வையை விருச்சிக ராசிக்கு செலுத்துறார். ஆகினால உங்களுக்கு பாதகங்கள்ல ஒன்று. ரெண்டாவது, விருச்சிக ராசிக்கு ஏழாம் வீட்டுக்கு அதிபதி பகவான் சுக்கிரன் அஞ்சில் உட்காந்துட்டு இருக்கிறார் ராகுவோட. அப்ப பல சுப நிகழ்ச்சிகள் நடக்கணும்.
வீடு கட்டுறது, நிலம் வாங்குறது, கல்யாணம் பண்ணுறது, தன் பெற்ற குழந்தைகளுக்கு திருமணம் பண்ணி பார்க்கறது, சுப செலவுகளுக்கான வாய்ப்புகள் இந்த காலகட்டத்தில் உண்டு. அர்த்தாஷ்டம சனியாச்சே, நாலில் சனி பகவான் இருக்காருன்னு பயமுறுத்துறாங்களே, ஒன்றும் கவலை இல்லை. அஷ்டமத்தில் பாதிங்க, அர்த்தம்னா பாதி தான். அப்போ அர்த்தாஷ்டம சனி உங்களுக்கு அசௌகரியத்தை கொடுக்காதா? கொடுக்காது. சனி பகவானால் உங்களுக்கு எந்த விதமான சிக்கல் இல்லை. ஏன் சிக்கல் இல்லை? விருச்சிக ராசிக்கு பத்தாம் வீடுன்னு சொல்லக்கூடிய சிம்மத்துக்கு வேண்டிய அதிபதி பகவான் சூரியன் பதிமூணாம் தேதிக்கு மேலே கும்பத்தில் போய் உட்கார்றாரு. இப்போ கும்பத்தில் உட்கார்றவர் சனியோட சேர்ந்து சூரியனோட சேர்ந்து சனி, சனியோட சேர்ந்த சூரியன் ரெண்டு உங்கள் பத்தை பார்க்குறாரு. இப்போ நான்காம் வீட்டில் வந்து அர்த்தாஷ்டம சனிங்கும் போது சூரியன் அங்கே உட்காந்து ஜீவனஸ்தானாதிபதி உட்காரும் போது நமக்கு அந்த அர்த்தாஷ்டம செல்ல பொருளாதார சிக்கல் ஏற்படும்ல, வியாபாரத்தில் ஸ்தம்பித்தன்மை ஏற்படும்ல, வேலையில் இருக்கும்ல அப்படிங்கிற ஒரு கேள்வியெல்லாம் வேண்டாம். ஏன்னா உங்களுடைய லாபஸ்தானம் சொல்லக்கூடிய விருச்சிக ராசிக்கு பதினோராம் வீடு கன்னி, கன்னியை குரு பகவான் பார்த்துடுறாரு. குரு பகவான் தனிச்சு தான் பார்க்குறாரு, ஒன்றும் தப்பு இல்லை. அதுக்கடுத்தது உங்களுடைய உங்களுக்கு இருக்கிற மூன்றாம் வீடுன்னு சொல்லக்கூடிய மகரத்தை தனுஷ், நியாயமாக தனுசுங்கிறதுக்கு அதிபதி குரு, ரெண்டாம் வீட்டுக்காரன். இப்போ ரெண்டாம் வீட்டுக்காரன் மூணாம் வீடை பார்க்குறாரு. விருச்சிக ராசிக்கு மூணாம் வீடுங்கிறது மகரம், மகரத்தை ஒன்பதாம் பாரியை பார்க்குறாரு. வேறு என்ன சார் வேணும்? ஸ்டெப்னா ஒரு முடிவு எடுப்பீங்க, அந்த முடிவு உங்களுக்கு அனுகூலமாக தரும். தரலன்னா நீங்கள் மார்ச் ஏப்ரல் என்று கேட்கலாம். அப்போ விருச்சிக ராசி என்பவர்கள் எல்லா விதமான நன்மையான பலன்களுக்கான ஒரு வாய்ப்பை இந்த மாதம் அனுகூலமாக இருக்கும். எதிர்பார்க்கக்கூடிய பொருளாதார மேம்பாடு கிடைக்கும். ரெண்டு சுபகிரகங்கள் நல்ல கேந்திரஸ்தானத்தில், குறிப்பாக அஞ்சுங்கிறது மூளை கொடுக்கணும் இருக்கலாம், தப்பு இல்லை. மூளை திருக்கோணமாக இருந்தாலும் தவறு இல்லை. விருச்சிக ராசிக்கு அஞ்சாம் வீடுங்கிறது வந்து மீனம், மீனத்தில் வந்து இருக்கலாம். சுக்கிரன் எங்கே பார்க்குறாரு? நியாயமாக கன்னியை பார்க்குறாரு. திரும்ப குரு பகவான் கன்னியை பார்க்குறாரு. சுக்கிரனுக்கு கன்னி வீடுங்கிறது வந்து கன்னி வந்து நீச்ச நிலை, அவர் உச்சன் பெற்று தானே பார்க்குறாரு. ஆக எந்த வீட்டில் அவர் உச்சனாரோ அதில் ஏழாம் வீடு கன்னி, ஏழாம் வீடு என்பது எப்பவுமே நீச்ச வீடு தான். ஆனாலும் அவருக்கு ஸ்தான பலம் என்ன? ஏழாம் வீட்டுக்கு அதிபதியாக இருக்கக்கூடியவர். ஏழாம் வீடுங்கிறது என்ன? களத்திர பாவம். சுக்கிரன் களத்திரக்காரகன், களத்திர ஸ்தானாதிபதியாக இருந்து சுக்கிரனோட சம்பந்தப்பட்டு ஐந்தாம் வீட்டிலிருந்து ஏழை பார்க்கிறார். அப்ப நீண்ட நாள் சிக்கல்ல இருந்த கணவன் மனைவிகள் அந்த சிக்கல் மறையும். விட்டு சென்ற அல்லது பிரிஞ்சு சென்ற மன வருத்தத்தில் இருக்கிறவங்களாம் மன வருத்தங்கள்லாம் நிவர்த்தி அடையும். சரி, ஏற்கனவே இஷ்யூஸ் இல்லை அவங்களுக்கு இந்த காலகட்டத்தில் புத்திர பாக்கியம் கிடைக்கும். குழந்தை பெற வேண்டிய காலகட்டமாக இது அமையப்பெறுகிறது. ஏன்னா ஐந்தாம் வீட்டில் இருக்கிறாரு, ஐந்தாம் வீட்டுக்கு இருக்கிற ஏழாம் வீட்டில் இருக்கிற, ஏழாம் வீட்டில் இருக்கிறவன் பதினோராம் வீடு. அப்போ என்ன, குழந்தை கிடைக்கணும்ல. அப்போ தனக்கு குழந்தை பிறந்தா லாபமாக இருக்கும், அது இருக்கும். ஏற்கனவே பெற்ற குழந்தைங்கனால அவங்க வந்து லாபம் அடையணும். என்ன, தான் பையன் வேலையில் இருக்கான், நமக்கு நல்ல பொருள்கள் கொண்டு கொடுக்கணும், பெற்றோர்களை கவனிச்சிக்கணும், அதுக்கான வாய்ப்புகள் இது இருக்குமே.
இந்த மாதிரியான ஒரு அமைப்புகள் விருச்சிக ராசிக்கு உண்டு. நிலபலங்கள் வாங்கலாமா? வாங்கலாம். வாங்கின நிலத்தை சீர்திருக்கலாம், சீர்திருத்தலாம். விவசாயம் நல்லா இருக்குமா? நல்லா இருக்கும். அதுக்கடுத்து நாங்கள் வீடு கட்டலான் இருக்க வீடு கட்டலாமா? வீடு கட்டலாம். கட்டின வீடு ரெனோவேஷன் பண்ணலாம், பண்ணலாம். அதுக்கடுத்தது அதுக்கான ஒரு சூழலை நான் கிரகப்பிரவேசம் பண்ணக்கூடிய மாதமாக இது அமையுமா? கண்டிப்பாக அமையும். ஆகாமல் செய்யலாம். ஆரோக்கியத்தில் ஏதாவது குறைபாடு இருக்குமா? ஒன்றும் இருக்காது. இப்போ நான் என்ன சொல்ல வரேன், இப்போ இந்த மாதிரி இருக்கும் பொழுது விருச்சிக ராசியை பொறுத்தவரை கிரகங்கள் அனுகூலமாக இருக்கிற பட்சத்தில் நம்ம அனுகூலமான ஒரு சூழலை நம்ம எடுத்துக்கணும். நல்ல நிலையில் இருக்குது, நல்ல கிரகங்கள் நல்ல விதமான பலன்களை தரும் அப்படிங்கிறத முடிவு பண்ணிங்க. அப்போ செயலாற்றல வேண்டிய கட்டாயத்தில் இருக்கக்கூடிய அனைவருமே செயலாற்ற வேண்டிய பல நேரங்களில் இதெல்லாம் செயல் என்னென்ன செயலாற்றலாம்? கல்வி நிலையில் இருக்கிற மாணவர்கள் கல்வி நிலையிலேருந்து இருந்து நம்ம அந்த எஜுகேஷனை கம்ப்ளீட் பண்ணலாம். அது சக்ஸஸ்ஃபுல்லாக இருக்கும். ஒன்று, ஏன்னா எக்ஸாமினேஷன் வரும் மார்ச்சில், ஏப்ரலில் நமக்கு ஏப்ரல் மேலாம் நமக்கு லீவு காலம் மாறும்போது நம்ம வந்து அட்டன் பண்ண வேண்டியது மார்ச் ஃபுல்லாக எல்லா ஸ்டாண்டர்டுக்குமே எக்ஸாமினேஷன் இருக்கும். அவங்க பிப்ரவரியில் அவங்க அதுக்கான ப்ரிப்பேர் ஆகணும், கம்ப்ளீட்டாக ப்ரிப்பேர் ஆகணும். அப்போ எஜுகேஷனுக்கு ப்ரிப்பேர் ஆகும்போது மைண்ட் நமக்கு நல்லா இருக்கணும். மைண்டு நல்லா இருக்கிறதுக்கு என்ன இருக்கும்? அர்த்தாஷ்டம சனியாக இருக்குது. மைண்டு நமக்கு ஏதாவது வந்து ஃப்ளெக்சிபிளாக இருக்குமா, பீஸ்ஃபுல்லாக இருக்குமாங்கிறதெல்லாம் கவலைப்படாதீங்க, நல்லா இருக்கும். அப்போ அதனால நம்ம ஸ்ட்ரென்த்து வந்து இது குறையுமா, எஜுகேஷன் ஸ்ட்ரென்த்து குறையுமா, நான் ஏதாவது ஸ்கோர் பண்ண முடியாதாங்கிற பயத்தை விட்டுருங்க. ஸ்டூடெண்ட்ஸ் பண்ணுவீங்க. அதை தாண்டி வர்றவங்க நல்ல உத்தியோகம் கிடைக்குமா? கிடைக்கும். உத்தியோகத்தில் ப்ரொமோஷன் கிடைக்குமா? கிடைக்கும். மாற்றம் இல்லை. திருமண வைபவங்கள், திருமண காரியங்கள், திருமண தடைப்பட்ட திருமணங்கள் இதெல்லாம் நடக்கும். தடைப்பட்ட பல காரியங்களுக்கான முன்னேற்றங்கள் இந்த காலகட்டத்தில் குரு பார்க்கறதுனால அந்த ராசி சிறப்பாக தானே இருக்கும். சரி, இது ஒரு பக்கம். இதுக்கு அடுத்தது வெளிநாட்டில் இருக்கக்கூடிய அந்நிய செலாவணிகள் சிறப்பாக இருக்குமா? சிறப்பாக இருக்கும். மருத்துவ பணியில், காவல்துறை பணியில், இராணுவ பணியில் இருக்கிறவங்க, பட்டே இதெல்லாம் வந்து ஒரு அனுகூலத்தை தரக்கூடிய செவ்வாய் அஷ்டமஸ்தானத்தில் இருந்தாலும் அவர் மறைந்திருந்த யோகத்தை கொடுக்க போறாரு லாபஸ்தானத்தை பார்க்கறதுனால. அப்போ விருச்சிகத்துக்கு அதிபதியாக இருக்கக்கூடியவர், விவகார ஸ்தானாதிபதியாகவும் இருக்கக்கூடியவர், பல பராக்கிரமங்களை கொடுக்கக்கூடிய செவ்வாய் மறைந்திருந்து இதை கொடுக்கும்போது நல்ல ஆற்றலை கொடுக்கணும் இல்லையா, ஆற்றல் தருவார். குரு பகவானும் நல்லா இருக்காரு. அப்போ என்ன சார் கவலை? எந்த கவலையும் இல்லை, சௌரியமாக இருக்கும். ஆக தேவையான அளவுக்கு நாம் அதை முயற்சி பண்ணி அந்த வெற்றியை அடையலாம், பயம் இல்லை. இது அல்லாமல் இப்போ உதாரணத்துக்கு நான் வந்து கேட்டை நட்சத்திரம் அப்படின்னா ஆயில்யம் கேட்டை ரேவதிக்கு எப்போதும் புதன் தசை தொடக்கம். அவங்க ராகு தசை அனுகூலம் இருக்காது. அவங்க மோரல்லஸ் அவங்க வந்து அறுபது எழுபது தாண்டுவாங்க, அந்த மாதிரி தான் வரும். அனுஷ நட்சத்திரக்காரர்கள் அப்படின்னா இப்போ அனுஷ நட்சத்திரம்னா சனி தசை தான் தொடக்கம். அப்போ சனி தசை நடந்தது அப்படின்னா அனுஷ நட்சத்திரத்துக்கு இயல்பாக அனுஷ நட்சத்திரமே கிட்டத்தட்ட ஐம்பது வயசு தொடர்ந்து தான் அனுஷத்துக்கு வந்து சூரிய தசையும் சந்திர தசையும் வரும். சூரியன் சந்திர தசை அவ்வளோ அனுகூலம் இருக்காது. சில பேருக்கு சந்திர தசை நல்லா இருக்காது, சில பேருக்கு சூரிய தசை நல்லா இருக்காது. டிபெண்ட்ஸ் எங்கே அந்த பிளானெட்டுக்கு வந்துட்டு இருக்கு. சார், இந்த எல்லா தசைகளும் நல்லா இருந்தால் அப்போ எப்படி ஜோசியம்? சில தசைகள் நமக்கு பலன் தரக்கூடியதாக இருக்கும், சில தசை பாதிப்பு தரக்கூடியதாக இருக்கும். பாதிப்பு தர்றது எது, பலன் தர்றது எது, அது வந்து உங்களுடைய ஜனனம், அதாவது உங்களுடைய பிறந்த ஜாதகத்தில் கண்டிப்பாக தெளிவாக சொல்லலாம். அப்போ ஒரு தசை கொடுக்கணும், ஒரு தசை கொடுக்காம இருக்கணுங்கிறது தான் நியதி. அப்போ எல்லா தசையும் கொடுத்துட்டா அப்புறம் என்ன இருக்குது? இப்போ ஜோசியத்துக்கு என்ன வேலை இருக்குது? ஆகையினால ஆக நான் இதெல்லாம் கரெக்டாக புரிஞ்சுங்க. புரிஞ்சிக்கக்கூடிய ஆற்றல் உங்களுக்கு வேணுங்கிறது தான் இந்த மாதிரி நாங்கள் வரோம். ஏதோ தெய்வாதீனமாக இறைவன் கொடுத்த ஒரு அற்புதத்தை ஒவ்வொரு நேரங்களில் ஒவ்வொரு விதமான ஒரு சூழலை கொடுத்துட்ருக்கிறார். பலவிதமாக பலவிதமாக நான் காலங்காலமாக சொல்கிறேன். அதனால் இன்றைக்கி வந்திருக்கு எல்லாரையும் இன்றைக்கி வந்து மீடியாவில் இன்றைக்கி உலகம் தழுவி இருக்கக்கூடிய இந்த மாதிரி ஒரு சூழல் நம்ம பேசுகிறோம் அப்படின்னா, என்னுடைய நான் என் திறமையை வெளிப்படுத்துவதற்கு, என்னுடைய எண்ணங்களை வெளிப்படுத்துவதற்கு இது ஒரு சாதனமாக இருக்குது. பார்க்கக்கூடிய அன்பர்கள் பார்க்கறது, அதற்கு எந்த மாதிரியான பலனை எடுத்துக்கிறாங்கங்கிறது இறைவன் கொடுக்கக்கூடிய வரப்பிரசாதம். அவர் எப்படி வரம் கொடுக்குறாரோ அதுதான் உண்மை. ஆகையினால நல்ல காரியங்கள் ஜோதிடம் ரொம்ப ரொம்ப தெளிவான ஒரு சிந்தனையான வழிகாட்டுதல் அடிப்படையில் இது கொடுக்கப்பட்டிருக்கு. இதை பயன்படுத்தக்கூடிய விதத்தில் பயன்படுத்தணும். நிறைய நண்பர்கள் ஜோதிடத்தில் மேலே இருக்க ஈடுபாடுகள், நாங்களாம் உத்தரவாதம் கொடுக்குறோம். ஒருத்தர்கிட்ட வந்து வாதிடுறாரு, ஒரு ராசிக்கல் போட்டால் கல்யாணம் ஆகிடுமா? ம் ஆகிடும். அது யார் சஜஸ்ட் பண்ணுறது? சஜஸ்ட் பண்ணுறது எந்த அளவுக்கு ரிசர்ச் பண்ணியிருக்கிறார், ரிசர்ச் பண்ண பிறகு அவர் எந்த அளவுக்கு கேரண்டி கொடுக்குறார், அதெல்லாம் ரொம்ப ரொம்ப மஸ்ட். என்கிட்ட ஒருத்தர் நிறைய பேர் வராங்க, எனக்கு வந்து ரொம்ப நாளாக இல்லை சார், குழந்தை பாக்கியம் வேணும்னு கேட்குறாரு. அவருக்கு சில விதமான வழிமுறைகளை சொல்கிறோம். அந்த வழிமுறைகளை சொன்னாலும் ஒரு குழந்தை எடுத்துக்கிறாரு. குறிப்பாக ஃபீமேல் பேபிக்கு மேல் பேபி தான் வேணுங்கிறாங்க. மேல் பேபிக்கான வாய்ப்புகளை உருவாக்குவதற்கு என்னென்ன பிளானெட்டுங்கிறதையும் நம்ம வந்து அதை சஜஸ்ட் பண்ணுறோம். இதுதான் இந்த பிளானெட்டு, இந்த பிளானெட் இந்த காலகட்டத்தில் உங்களுக்கு ரேஸ் வரும், இந்த மாதிரி நீங்கள் பண்ணுங்கள், அதனால் உங்களுக்கு கிடைக்குங்கிறத உத்தரவாதம் கொடுக்குறோம். நம்ம உத்தரவாதம் கொடுக்குறோம். அப்படிங்கிற பட்சத்தில் திருமணமாக இருக்கட்டும், கல்வி நிலையில் இருக்கட்டும், உள்ள உத்தியோகமாக இருக்கட்டும், இல்லை வீடு கட்டுறதா இருக்கட்டும், எதா இருந்தாலும் உத்தரவாதம், எதாக இருந்தாலும் ரெக்கார்டாக கொடுக்கணும். டேட் வைஸ் தரணும். இந்த டேட்டில் இந்த டேட்டில் இந்த டேட்டில் அப்படிங்கிறத கொடுத்துடணும். என் லெட்டர் படி பேசும். அப்போ அவங்க எப்படி எதிர்பார்க்குறாங்க, இதெல்லாம் வேணும்னு எதிர்பார்க்குறாங்க. எங்கே கிடைக்கும்? டெஃபினட்டாக ஆண்டவன்ட்டு தான் கிடைக்கும். அப்போ ஆண்டவனை அனுஷ்டிக்கக்கூடிய ஒரு நபராக ஜோதிடர் இருக்கணும். அதற்கு சைதன்யம் சாநித்தியம் வேணும், ரெண்டு வேணும். சைதன்யம்னா என்ன, சாநித்தியம்னா என்ன அப்படின்னு கேட்கறது ரெண்டு விஷயம் இருக்குது. சைதன்யங்கிறது நமக்கு இறைவன் கொடுக்கறது, சாநித்தியங்கிறது இறைவன்ட்டு பெறுவது. நான் எனக்கு வந்து சைதன்யத்தையும் சாநித்தியத்தையும் கொடுக்குற வாய்ப்பு இருந்தால் என் வாக்கு பலம் பலிக்கும். என் வாக்கு பலிச்சாதான் வர்ற கஸ்டமருக்கு சாட்டிஸ்ஃபைட் இருக்கும். அப்போ எதனை இதனை இவன் செயல் விடல், எதை அதை யார் மூலியமாக செய்ய வைக்கணும்னு ஆண்டவன் தான் முடிவு பண்ணுறார். ஆகினால ஆண்டவன் என் ரூபத்தில் எதையாவது ஒரு நன்மையை வரக்கூடிய கஸ்டமருக்கு தரணும் அப்படின்னா என் ரூபத்தில் தான் செய்தாக வேண்டியிருக்கும். இது வந்து தீர்மானிக்கப்பட்டது. இந்த தீர்மானிக்கப்பட்டதுங்கும் போது எல்லாரும் எல்லார்ட்டையும் வர முடியாது, எல்லாரும் எல்லாருக்கும் ஜோதிடர் ஆக முடியாது. யாரெல்லாம் யாருக்கு ஜோதிடர் ஆகணும், யாரெல்லாம் யார் எந்த ஜோதிடர்கிட்ட பார்க்கணுங்கிறது இறைவன் முடிவு பண்ணுறார். ஆகையினால அவங்கவங்க நல்ல நேரம் இருந்துச்சுன்னா இறைவன்ட்டு கேளுங்க, எனக்கு நல்ல ஜோசியர் வேணும்னு கேளுங்க, கண்டிப்பாக அவர் காட்டுவார். இதுதான் உண்மை. நல்ல நண்பர்கள் வேணும், நல்ல மனைவி வேணும், நல்ல வீடு வேணும், நல்ல வாகனங்கள் வேணும், நல்ல செயல்கள் வேணும், நல்ல மனோநிலைகள் வேணும், நல்ல புத்தி வேணும், நல்ல சிந்தனைகள் வேணும், நல்ல மன அமைதி வேணும். எல்லாமே ஆண்டவன் தான் தருவார். ஆண்டவன் வேற உங்க இல்லை, அகம் பிரம்மாசி நமக்குள்ளே இருக்கார். தெளிவான சிந்தனையும் தெளிவான எண்ணங்களும் தெளி எதிர்மறையான எண்ணங்களை நம்ம தவிர்த்தோம்னா நமக்கு எல்லாமே பாசிட்டிவாக நடக்கும். எதிர்மறையான எண்ணங்கள் இருக்கக்கூடாது. எதை பற்றின எதிர்மறையே இருக்கக்கூடாது. நன்மையே நடக்கும், நன்மையே செய்வோம், நன்மையே நன்மையே நமக்கு வேண்டுங்கிறது அளவில் நம்மளை மாதிரி எதிராளிக்கு நம்ம நன்மை செய்யணுங்கிற ஒரு மனோநிலையில் இருக்கிறவங்க யாருமே தோத்ததா சரித்திரம் இல்லை. என் கருத்து அதுதான், என் கருத்து அதுதான். எனக்கு எப்போதுமே பாசிட்டிவான ஆட்டிடியூடோடு இருக்கணும்னு சொல்லுவேன். நல்ல கிரகங்கள் நான் பரம்பரையாகவே நான் ஜோதிடத்தை ஊறிட்டேன். நான் நிறைய வந்து நிறைய படிச்சிருக்கேன், அது வேண்டாம். என்ன நேரடியாக சந்திக்கக்கூடிய அனைவர்கள் நிறைய வச்சிருக்கேன். அணு அணுவாக ஜோதிடத்தை சொல்லலாம், தீர்க்கமாக சொல்லலாம், தெளிவாக சொல்லலாம். ஆக இதெல்லாம் வந்து நிறைய இடங்கள்ல இடையில இடையில சொல்லக்கூடிய அவசியம் என்ன இருக்குன்னா, இந்த ராசிக்காரர்களாவது இந்த இந்த மாதிரியான ஒரு மனநிலையில வரட்டும். தனியெல்லாம் தனி பதிவுகள் தனி வீடியோக்கள் எப்பவுமே சக்ஸஸ் ஆகிறதில்லை. என்ன காரணம்? இதெல்லாம் நீங்கள் தெளிவாக தெரிஞ்சுக்கணும். ஃபஸ்ட் கிளாஸாக உங்களுக்கு நல்ல நிலையில் இருக்குங்கிற ஒரே வார்த்தையில் விருச்சிக ராசிக்கு ரீல் மேலே விட்டுட்டு போயிடலாம். ஆனால் எத்தனை சிந்தனையாளர்களில் தெரிஞ்சுப்பீங்க. ஆகையினால விருச்சிக ராசி என்பவர்களுக்கு பலவிதமான நன்மைகள் நடக்குங்கிறத சொன்னோம்னா அதற்கு உங்களோட ஜனன ஜாதகம் வேணும்னு நான் சொல்லும்பொழுது தான் இதெல்லாம் நான் சொல்ல வேண்டிய கட்டாயம் இருக்குது. ஜனன ஜாதகத்தில் நல்ல ந கிரகங்கள் அமைப்புகள் ஸ்தான பலங்களை பொறுத்து உங்களுக்கு உத்தரவாதமாக ரிட்டர்ன்ஸில் தரலாம். எதை வேணாலும் நீங்கள் கல்யாணம் ஆகணும்னு கேட்டாலும் சரி, குழந்தை பிறக்கணும்னு கேட்டாலும் சரி, வேலையை கேட்டாலும் இந்த மாதிரியான பலவிதமான ஜோதிட ரீதியான அனைத்து விதமான விவரமான விளக்கமான விளக்கங்கள் தரப்படும். ஏன்னா தேவைகள் எல்லாருக்கும் இருக்குது சார். ஒரு ஐந்து தேவைக்கு மேலே எந்த தேவையும் இல்லை. ஒரு குழந்தை பிறந்ததுன்னா அந்த குழந்தை பிறந்து எப்படி படிக்கும், படித்த பிறகு என்ன வேலை கிடைக்கும், வேலை கிடைச்ச பிறகு என்ன கல்யாணம், கல்யாணம் பிறகு குழந்தை, குழந்தை பிறகு எனக்கு ஆபத்து பண்ணுவாங்க. இந்த அஞ்சு தான். இதை தவிர வேறு எந்த சிந்தனையும் இருக்காது. இதெல்லாம் வந்து உங்களுடைய ஜனனஜாதகத்தில் உண்டு. அதெல்லாம் சிறப்பான ஒரு பலனை இந்த பிப்ரவரி மாதத்தில் அமையும். பிப்ரவரி மாதத்தில் இருக்கக்கூடிய கிரகங்கள்லாம் உங்களுக்கு ரொம்ப பாசிட்டிவான இடத்துல இருக்குது. ஆகவே ஸ்டூடெண்ட்டாக இருக்கட்டும், கணவன் மனைவியாக இருக்கட்டும், அவங்கள்ட்ட இருக்கிற அந்யோன்யமாக இருக்கட்டும், எல்லாம் சிறப்பாக இருக்குங்கிற சொல்லி வயோதிரிகளை மகான்களை சந்தித்து அவங்கள்ட்டேருந்து இருக்கக்கூடிய பல ஆற்றல்களை சந்திக்க குரு பார்வை கோடி நன்மைங்கிறதுனால குரு பகவான்களது உங்களுடைய ஆசான்களை நீங்கள் பார்க்க வேண்டிய மாதமாக இருக்கிற, அவங்கள்ட்ட அனுகிரகம் வாங்க வேண்டிய மாதமாக இது இருக்கிறதுங்கிறத சொல்லி நல்ல சிந்தனையை ஏற்படுத்திங்க. அதனால் முரு முருகபெருமான் வழிபாடு மிக சிறந்த பலனை, குறிப்பாக செவ்வாய்க்கிழமையில முருகபெருமான் வழிபாடு சிறந்த ஒரு பலனை தரும். அதுக்கான வாய்ப்புகளை உருவாக்குங்க அப்படிங்கிறதையும் சொல்லி இந்த வருடம் தைப்பூசமே செவ்வாய்க்கிழமையில தான் ரொம்ப விசேஷம். இந்த வருஷம் செவ்வாய் தான் ராஜாவாக இருக்கிறாருங்கிறதுனாலையும் நான் சொல்லுறது தமிழ் மாதத்தில் மட்டும் இல்லாமல் ஆங்கில மாதத்திலையும் இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி அப்படிங்கிறது வந்து ஒம்பது தான். நான் அதை ஏற்கனவே பலனில் சொல்லியிருக்கேன். இதில் சொல்லியிருக்கேன், ஆண்டு பலனில் சொல்லியிருக்கேன். அதுமாரி குரோதி வருடம் சொல்லக்கூடிய தமிழ் வருடத்துலையும் செவ்வாய் தான். ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி செவ்வாய் தான், தைப்பூசமும் செவ்வாய் தான், விருச்சிக ராசிக்கும் செவ்வாய் தான். ஆகையினால செவ்வாய்க்கிழமையில முருகபெருமான வழிபாடு செய்வது ஏற்றமிகு மாதமாக பிப்ரவரி அமையும். அது ரொம்ப சிந்தனை, சரியான சிந்தனை, தெளிவான சிந்தனை. அதனால் முருகபெருமானை வழிபடுங்க, ரொம்ப சிறப்பாக இருக்கும். வாய்ப்பிருந்து ஏற்கனவே பவழம் அணிந்த நல்பவழங்கள் அதை படிங்க. அந்த நல்பவழம் உங்களுக்கு பெரிய பலனை தரும். ஒன்பதாம் தேதி உங்களுக்கு சிறந்த ஒரு எண்களாக இந்த மாதம் ஃபுல்லாக ஒன்பதாம் தேதி மிகச்சிறப்பான ஒரு அமைப்பை தரும். முடி வாய்ப்பு நோக்கி இருக்கிறவங்க தென் திசையை நோக்கி இருக்கக்கூடிய பல வணிகங்கள் உங்களுக்கு சிறப்பான பலனை தரும். மீண்டும் சந்திப்போம். நன்றி நேர்களே. இந்த Aadhi Andham டிவிக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். சப்ஸ்கிரைப் பண்ண பிறகு ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், பெல் பட்டனை மறக்காமல் அழுத்துங்க.